ட்ரம்ப்புடைய வருகையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, எட்டு ஆண்டுகள் ஒபாமா என்ற கருப்பர் ஆண்டதனால் அதனுடைய விளைவு இது, அதோட பேக்லாஷ், அதற்கு திருப்பி கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படின்ட்டு ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிருக்கார். நிறைய இடதுசாரியாக இடது பக்கமாக அவர்கள் போயிட்டாங்க. இங்கே இந்தியாவில் நடந்ததே, காங்கிரஸ் ஆட்சியில் நிறைய இடது பக்கம் நம்ம சாய்ந்தோம். அதை சரிப்படுத்துகிற விதமாக இன்னைக்கு இருக்கிற இந்த வலதுசாரி ஆளும் கட்சி பிஜேபி இருக்குது.
சார், அந்த மாதிரி சில நேரங்களில் பெரிய பொருளாதாரத்தை ஒரு ஃபேக்ட்ரி மாதிரியான இடங்கள்லையோ அல்லது அங்கே இருக்கிற உயர் பணியாளர்களுக்கு உதவியாக இருப்பதன் வழியாகவோ இந்த மாதிரியான தொழிலாளர்கள் தானே அங்கே தாங்கி பிடிக்கிறாங்க. அவர்களை வந்து இவர் ஒரு முறைப்படுத்தாமல் இது வந்து சட்டவிரோத குடியேற்றம்னு சொல்லி அவர்களை வெளியேற்றுவது இது சரியான முறையா?
இல்லை, அவர்களை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ண சொன்னீங்கன்னா, முறைப்படுத்த சொன்னீங்கன்னா, அது வந்து பல பேரை வந்து தூண்டும். அந்த ஊருக்கு நம்ம போய் ஒரு பத்து வருஷம் சட்டவிரோதமாக இருந்துட்டோம்னா பின்னாடி முறைப்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடும். அதனால் அவர் வந்து அதை பண்ணுறதுக்கு யார் அதை பண்ணுற பண்ணுறதுனாலும் நிறைய யோசிப்பாங்க. சரிதானா? இவர் வந்த பிறகு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் சட்டவிரோதமாக எல்லையில் வந்து நின்றுட்டு இருந்தான். இவர் வந்த பிறகு இன்னைக்கு உங்களுக்கு அந்த எண்ணிக்கை வந்து ஒரு மாதத்துக்கே அவ்வளோதான், அத்தனை பேர் தான் வந்து நிற்கிறான். அவ்வளவு கடுமையான நடவடிக்கைகளை அவர் எடுத்திருக்காரு.